வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் கவுனி அரிசி உளுந்தங்களி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பொடி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம எப்போ வேணாலும் ஒரு பத்தே நிமிஷத்தில் கருப்பு கவுனி அரிசி உளுந்தங்களி செஞ்சிடலாம். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். வாரத்தில் ஒரு மூணு நாள் இந்த களி வந்து செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும், எலும்புகள் நல்லா ஸ்ட்ராங்காகும். குழந்தைகளுக்கெலாம் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ வாங்க இந்த அருமையான கருப்பு கவுனி அரிசி உளுந்தங்களி ப்ரீமிக்ஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கால் கிலோ அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு, ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, கழுவிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா காய விட்டு எடுத்திருக்கேன். நிழல்லே காய விட்டு எடுத்திருக்கேன், வெயிலெல்லாம் வைக்கலை. இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். வெயிலில் வந்து வைக்க வேணாம், நிழல்லே வச்சுக்கோங்க. வெயிலில் வச்சோம்னா அதில் உள்ள சத்துக்கள்லாம் போயிடும். அதனால் நிழல் காய்ச்சலாகவே நல்லா கழுவிட்டு காய விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி வடியவும் ஒரு துணியில் போட்டு போட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்டு நல்லா படபடன்னு வெடிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா அரிசியை வறுக்கணும். அப்போ தான் அதில் உள்ள வழுவழுப்பு தன்மை வந்து போகும். அதனால் நல்லா வறுக்கணும். இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நூறு கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். நான் வந்து வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து சேர்க்குறனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா காய விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். உளுந்து நல்லா செவந்து வந்துருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் போல் சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து தூளை வச்சுருக்கறனால இதில் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வந்து முழுசாக இருந்துச்சுன்னா வறுத்துக்கோங்க. விரல் நீள சைஸுக்கு சுக்கு வந்து நல்லா தட்டிட்டு கடாயில் போட்டு வறுத்துட்டு இதோடு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு ஏலக்காயும் லேசாக வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இது ஏற்கனவே வறுத்தது. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அதாவது ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்பவும் திரி திரியாக இல்லாமல் ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பொடி அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், ரொம்பவும் நைஸாக இல்லை, ஆனால் அதே சமயம் கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்குது. அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நல்லா ஆற விட்டு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நமக்கு எப்பப்போ தேவையோ அப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து களியும் செய்யலாம், அதே சமயம் கஞ்சியும் செய்யலாம். இந்த வீடியோவில் இந்த ப்ரீமிக்ஸ் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். அடுத்த வீடியோவில் களியும் கஞ்சியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா எப்போல்லாம் நமக்கு தேவைப்படுதோ நம்ம அப்போல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது வெளியிலே வச்சுருந்தீங்கனாலும் ஒன்றும் கெட்டு போகாது. அப்படி இல்லைன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.